இல்லை, மசாலாவும் கம்மியாக இருக்குது, காரமும் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக என்ன பண்ண போகிறேன், நம்மக்கிட்ட இருக்கிற முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரை பொடியை கொஞ்சம் போட போகிறேன். முருங்கைக்கீரை உடம்புக்கும் நல்லது, இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை போட்டு கொஞ்சம் சூடு பண்ணி கலரிக்கலாம், சூப்பராக இருக்கும். சூப்பராக மேகி வந்து கம கமன்னு வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சாய் ஹோம்மேடு இட்லி பொடி, சாய் ஹோம்மேடு மசாலா இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது முருங்கைக்கீரை பொடி தான் இல்லை, எது வேணாலும் நம்ம போடலாம். கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி, பருப்பு பொடி, எதுவுமே எது வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன், எப்படி இருந்துச்சு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து இந்த மேகியில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. பசங்க வந்து சாப்பிடாத பசங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்க. இந்த முருங்கைக்கீரை போட்டிருக்கிறது அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. பசங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக இறக்குற நேரத்துக்கு இந்த முருங்கைக்கீரை பொடி, வேறு ஏதாச்சும் கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி எது இருந்தாலும் வீட்டில் அதை போட்டு செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள், எங்ககிட்ட நாங்களும் பார்சல் பண்ணி அனுப்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.